ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வெற்றிலை தீபம் 17வது வாரம் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூஜையை முடிச்சாச்சு, அப்படியே கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கையில் சாம்பரிசி இருந்துச்சு. சரி, இன்னி வெயில் காலம் அதிகமாகிருச்சுல்ல, அதனால் அப்படியே வந்து நீராரமாக குடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நான் கஞ்சி வடித்த தண்ணி எடுத்து வைக்கிறதில்ல, மறந்துடுறது. அதனால் சரி வடிச்சிட்டு கொஞ்சமாக ரசம் வச்சுக்கலாம், மோர் கடைஞ்சிக்கிருவோம் அப்படின்ட்டு ஒரு காரசாரமான பொரியல் ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்ட்டு காலிஃப்ளவர் தான் போட்டிருக்கேன். சுடு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருவோம். கொதிக்க வச்சு அந்த சின்ன புழுக்கள்லாம் இருக்குல்ல, அதுக்காக கொதிக்க வச்சு இறக்கிடுவோம். இந்த பக்கம் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சது அரிசி போட்டோம்னா டக்குன்னு வடிச்சிடலாம். இப்போ இதையுமே காலிஃப்ளவரை பொரிச்சிருவோம். அப்படியே சிக்கன் வைக்கிற மாதிரி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாமரிசியோ தினரிசியோ நல்லா கரைச்சி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும்.